ஆனா நானும் குண்டா இருக்கும் பண்ணி பாதி தான் கிடக்கு. கதவுக்கு என்ன டிசைன் கொடுக்குறான்னு பார்த்து நீங்களோ?
ஓ, என்ன கலர்?
மயில் எல்லாம் வச்சு அந்த பாதை எல்லாம்
மயில அடிய பாரு சும்மா. உங்களுக்குமே வந்துட்டு அம்மா ஒரு பாட்டு பாட சொன்ன இவ கதையே இந்த காரணம்னாலும் கொஞ்சம் கொஞ்சம் அடிக்க வடிவா கூட உதஞ்சு. அம்மா பெயிண்ட் காணாம மெதுவா அடிக்க. என்ன வந்துட்டு வாடகை காசு மட்டும் வந்துட்டு 6000 ரூபாய் கொடுக்கணும். என்ன? அம்மா வாடகை என்ன சொல்லுவாங்க, வந்து ரெண்டு தலையில இழுத்து போட்டு உள்ள உள்ள. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மம்மா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வழமை போல வந்துட்டு எங்கன்னு விட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறோம்.
எங்கட விட்டு முத்தத்துல
உண்மைக்குமே வந்துட்டு ஏன் நாங்கள் இந்த டைம்ல வந்துட்டு வீடியோ எடுத்து நிற்கிறோம்னா, நேரம் சரியா வந்துட்டு இப்போ 6:45 ஆகுது, அதாவது வந்துட்டு 7 மணி ஆகுது என்ன?
6:45.
7 மணி வந்துட்டு ஆகுது. அப்போ நாங்களே இல்லை இந்த காலேஜ் ஒன்று இருக்கோம்னா, உங்களுக்கு வந்துட்டு இந்த டைம்ல வந்துட்டு வளமையா வீடு சமையல் செய்யறது தான் வந்துட்டு வீடியோ மட்டும் எடுப்போமே. நம்ம வருஷம் பிறந்ததுக்கு இப்போ அடுத்த நாள் எடுக்கிறோம் போல வீட்டு என்ன அவ்வளோ நாள் வந்து அத்தோட அடுத்த நாள்.
ஓ ம்
அப்போ வந்து எனக்குமே வந்துட்டு நிறைய நாள் கவலையாக இருந்தா என்னடா, ஒரே வந்துட்டு அத்தை விட்ட வச்சு தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அப்போ வந்துட்டு அம்மாக்களையும் காட்டுறதில்ல தானே, அம்மம்மா காட்டுறதில்ல. அப்போ வந்துட்டு நேற்றுமே ஒரு அக்கா கட்டுருந்தா அம்மம்மா காட்டுங்க ஒரு காண்டு.
ஒளிச்சிருந்தோண்டே இல்லை அதுங்க.
நான் சொன்ன ஒழிச்சு தான் இருக்கிறான்ட்டு. அப்போ வந்துட்டு ஏன் நாங்கள் இந்த காய்ச்சி ஒன்று இருக்கோம்னா, அப்போ இன்றைக்கு காலமே 9:30 வந்துட்டு 5 மணி மட்டுமே வந்துட்டு பவர் கட், அதாவது வந்துட்டு கரண்ட் இல்லை. அப்போ வந்துட்டு அத்தை மட்டுமே வந்துட்டு வேலை செய்யலை. நமக்கு செஞ்சு சொல்லியிருப்பான் இப்படி வந்துட்டு இன்றைக்கு கரண்ட் எல்லாம் என்னன்னு சொல்ற, இன்றைக்கு வந்து எல்லாம் நீட்டாக இருந்தா
அங்கால இன்னும் வரையில இப்பதான் நாக்கு மேல வந்திருக்கோம் உங்களோட.
அங்காலையோ. அப்போ வந்துட்டு இன்றைய தினம் சென்று சொல்லியிருப்பான்னு உங்களுக்கு பார்த்துருப்பீங்க.
இங்க முன்னுக்கு வந்து
கதவுக்கு வந்துட்டு பெயிண்டிங் வேலை எல்லாம் வந்து செய்ய போறோம். நேற்று அந்த தாரங்கள்லாம் பூட்டி இன்றைக்கு வந்து பெயிண்ட் செய்ய போறான்.
கூட்டியாச்சு.
இல்லை நேற்று வந்து தாரத்துக்கு ஓட்டை எல்லாம் போட்டு ஃபிட் பண்ணது. அப்போ இன்றைக்கு தான் வந்துட்டு பெயிண்ட் அடிச்சு காய வச்சுட்டு நாளை காலமாக ஃபிட் பண்ணி போட்டு அடுத்த நாள் கொண்டு வந்து வீட்டை வைக்க சரியாகும்.
வீட்டை வச்சுட்டு வீட்டை வச்சுட்டு வீட்டை வச்சுட்டு
வீட்டை வேற போகுது என்ன, அது மட்டும் நீங்கள் வரக்கூடாது. வீட்டை வச்சுட்டு புற பூட்டுறான் மேசனை கூட்டின்னு வந்து. அதுமே வந்து இந்த தூண் இருக்கு தானே, தூணுமே வந்து ஒரு பேர் உயர்த்தோணும் நினைக்கிறேன். ஏன்னா கதவு கொஞ்சம் பெருசாக கிடக்குது.
ம்
ஒரு வேறு கல் வச்சு உயர்த்தோணுமா, கொங்கிரீட் கல் கிடக்குல்ல, ரைட், அது கல் கிடக்கு.
ம்
சரி, அதுவுமே வந்து இது கேட்டால் அப்போ நாங்கள் வந்துட்டு வீடியோ எடுத்து தான் வந்து போக போகிறோம். இப்போ தான் வந்துட்டு கரண்டே வந்தது. ஒரு 5 மணி என்ற 5:30 தான் வந்ததாங்க என்ன. அந்த டைம்ல வந்து கரண்ட்டுமே வந்து அப்போ நானுமே வந்து வீடியோ எடிட் பண்ணி தான் செஞ்சு ஃபோன் அடிச்சான், கரண்ட் வந்துட்டுரா, வேலை செய்யாம விடக்கூடாது வாடான்னு என்ன.
ஓ சொன்ன செந்தூரம் கழிச்சு கேக்குறாங்க.
அப்போ வாடான்னு சொன்னோம். அப்போ நானுமே வந்துட்டு இப்போ அங்கே தான் வந்துட்டு போக போகிறோம். தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. அம்மா கதவை பார்த்து நீங்கள் என்ன பார்க்கல போல
நான் பாத்துறேன் மயில் எல்லாம் வச்சு அந்த பாதை எல்லாம் வச்சிடும்.
நான் பார்க்கல.
மயில்ட பாதியை வெட்டி போட்டாங்க, பாதி வாழை.
ஆ
வாழை வட்டியாச்சு. மயிலுக்கு தோகை பெருத்துச்சு.
அதனே அம்மா அப்படி இல்லை, மயில் வந்து எடுக்க ஒரே மாதிரி தான் கொடுப்பாங்க. கதவு கடங்க குடி மாதிரி தானே வைக்கலாம்.
அதான் அப்ப வந்துட்டு மயிலுக்கு வந்துட்டு தோகையை வந்து வட்டினா நான் சொன்னா அந்த வட்டின தோகையை தாங்க வீட்டை வச்சா குட்டிடும் வந்து. அப்ப வந்து வேண்டிடலாம் நான். அப்ப வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு அத்தை விட்டு தான் வந்துட்டு இப்ப நான் போக போற நேரம் சரியா வந்து 7 மணி ஆகுது. அப்படி வந்துட்டு போனேன்னு சொன்னா இப்ப வேற வந்துட்டு ஒரு அப்படி ஒரு 11 மணி ஆகும் நினைக்கிறேன். 2020 வந்து வேலை செய்ய போறானா. ஓகே, தொடர்ச்சியா வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்ப நான் போறதுக்கு முன்னமே வந்துட்டு அம்மா சொன்னுவா தான் வந்துட்டு பிளேன் யாத்திரண்டா குடிச்சிட்டு போடான் பிஸ்கெட் வந்து பண்ண வந்து வேணுமா?
பாசத்தை எனக்கு
அப்படித்தானே? அப்படித்தான். சரி, ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுங்க சொன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு வரும். உங்களுக்குமே வந்துட்டு அம்மா ஒரு பாட்டு பாட சொன்னுவா. என்ன பாட்டு?
நீ பாடனே நான் கேட்கிறேன்.
நான் மெலரோடு தனியாக இருந்து
என்ன பாட்டு? அந்த பாட்டு இருக்கு, அம்மா அம்மா என்ன அம்மா சுட்ட தோசை, அந்த பாட்டு பாடுங்க.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
தெரியாது. சரி, ஓகே, வந்துட்டு இப்போ நாங்கள் டீயை குடிச்சு பிளேனியை குடிச்சு போட்டு நாங்கள் வந்து அத்தை விட போகலாம் என்ன? ஓகே, நீங்கள் வைங்க அம்மா போங்க. அம்மா வந்துட்டு சாப்பாட்டுக்காக இங்கே புட்டை வைக்கிற பார்த்துட்டு இருக்கோம். அம்மாவுக்குமே வந்துட்டு அந்த கொலஸ்ட்ரால்கள் வந்துட்டு கொஞ்சம் கூட நிற்கிறான் வந்து டாக்டர் சொன்ன செக் பண்ண இடத்துல.
நல்லா சிரிச்சு சிரிச்சு தான் விட்டேன்.
நீங்க கட்டுப்பாடா இருக்க மாட்டீங்களே, வருத்தம்னு சொல்ல மாட்டேன் என்ன?
இல்லை சும்மா சும்மா பச்சை போய்
அந்த வாயெல்லாம் வந்து நான் சொன்னேன்னா அம்மா கூடிட்ட ஒரே கூட இல்லையோ கொலஸ்ட்ரால் கூடிடுச்சு ஆயிடுச்சு.
என்னையாமா கூடி
அது தான் வேண்டது.
பாத்தீங்களா? ஆமா, இங்க நான் மட்டும் நான் சொன்னேன்னா, வீட்டை வந்து தண்ணியை கரண்ட் அடிக்கிறது சரி, அவன் டேங்கு தண்ணி ஏற்றி போட்டு கரண்ட் அடிக்கிறது சரியானா பேப்பர்ல காட்டுது அது தொட்டிக்கு.
என்ன கேட்டுக்கிறாங்க?
அப்ப வந்துட்டு கரண்ட் அடிக்கிறது சரியானா ஆமா இதுல தொட்டு பாருங்க கையால போகணும்.
பொம்மை
அது அம்மா கடிச்சா அந்த வயசு போனாக்களுக்கு இருக்காதா கரெக்டு?
அம்மாக்கெல்லாம் பாஸ்ட் அடிக்காது.
பாத்தி இந்தா தம்பி உடைச்சு தந்தாத தம்பி கொண்டு இந்தாங்க உங்களை கொண்டு நான் உங்களுக்கு வேண்டாம் வேணாம் வேணாம், அம்மா கொடுக்கக்கூடாது.
எனக்கு வேண்டாம்.
அப்புறம் சோறு வந்துடும் என்ன?
ம்.
நீங்க சாப்பிடுங்க. சரி, என்ன மூன்று எடுத்துட்டாங்க.
இல்ல, அது அம்மா இருந்துவா.
சரி, அப்போ ஓ ஊத்து பாரு.
ரொம்ப சாப்பிடுங்க. என்ன
அதுல தண்ணிக்கு இந்த பாடு முந்தி நிப்பாடு தண்ணிங்க
இப்படி ஒரு தண்ணி
இரவு கூட்டம்
பொடி சாப்பிட்டேங்க தண்ணி
சம்பளம்.
ஓ, எனக்கு பிடிக்கும்.
அப்படியே குடிக்குமா? ம் ம் சாப்பிடுங்க ஒன்று.
கூட.
சரி, ஓகே. வந்துட்டு செந்து மேலங்க
அவன் அங்க காவல்.
ரெண்டு மேல காவல்.
செந்து மேல வந்து காவலில் வந்து நாங்கள் வேலைக்கு வந்துட்டு போவோம் என்ன? நாங்கள் வந்து போய் பார்ப்போம். இது வந்துட்டு வந்த நான் போயிட்டு வந்துட்டு டீ எல்லாம் குடிச்சு போட்டு அப்படி வந்து வந்த இடத்துல வந்துட்டு கயந்தனாவும் செந்துரன் ரெண்டு கழிச்சு இருந்துச்சுன்னா கதவுக்கு என்ன டிசைன் கொடுக்குறாங்க பார்த்து வந்தீங்களோ?
ஓ, என்ன கலர் அந்த நீட்டா அடிக்கிறாங்க.
நல்லா கிடக்கு. இங்க அப்படி வந்து கதவை பார்த்தா தெரியும் இன்னொரு வடிவா கிடக்குன்னு பாருங்க. இப்போ வந்து கருப்பை பெயிண்ட் வந்து நான் அடிக்க வர்ற கடையில வந்து கொஞ்சம் அடிச்சிட்டான். அப்ப இன்றைக்கு வந்து என்ன செய்ய போறேன்?
இவ்வளோ சும்மா அடிச்சு பின்னே தான் கரண்டே வந்தது.
அதான் நான் தொழில் தான் வந்தேன்.
ம்.
கரண்ட் வந்துட்டு அந்த பவர் கட் தானே 9:30 அப்படி தான் நின்றாரு.
இந்த காலையில் வந்திருந்தா ஃபுல்லாக அடிச்சு முடிச்சிருப்பா அவளை பெரிய கதை.
எல்லாத்தையும் அடிச்சு போகணும். அவ வந்துட்டு வந்ததுல செஞ்சு பண்ண சொல்றான்டா, இந்த கதவுக்கு மட்டும் அடிச்சு போட்டு அப்புறம் நாளைக்கு தான் வந்துட்டு மிச்சம் செய்ய போறேன். ஏன்டா இரவுல வந்து அடிக்க அந்த பெயிண்டில் அடிச்சா கொண்டா தெரியாதானே என்ன?
ம்.
இந்த இது என்ன அப்படி கிடையாது,
பகல் பார்த்து இரவுல அடிக்க போறேன்.
கோடு விழுது கோடு. என்ன சரி ஓகே. அப்போ வந்துட்டு இப்போ அடிக்க போறோம்னா கொஞ்சம் அடிக்கிற நான் காட்டி போட்டு நாளை காலமாக வந்து வீடியோ தொடர போறோம். சரி அடிக்க பார்ப்போம். தூச்ச போடு கொம்பரேசன் பாருங்க சத்தத்தை
தூச போட சத்தமா கிடையாது. காசு நிற்கிதானே
காசு நிற்குதே அடிக்க போறாங்க நெருப்படி தானே வடிவா கிடக்கு பெயிண்ட் அடிக்க.
வேற லெவலில் இருக்கு. பகல் ஆமா வேற இருங்கோ.
மிச்சத்தை ஃபுல்லாக காட்ட போறீங்களா முதல் காட்ட போயில. நாங்கள் வந்துட்டு இப்போ என்னன்னா கதவுக்கு வந்துட்டு பெயிண்ட் எல்லாத்தையும் அடிச்சு போட்டு நாளை காலமா வந்துட்டு என்ன மாதிரி செய்ய போறான்னு நாளைக்கு காலமா வந்துட்டு காட்டுறேன். இப்போ வந்து இந்த சின்ன கதவை மட்டுமே வந்துட்டு முடிக்க போறேன். சின்ன கதவை முடிச்சு போட்டு நாளைக்கு நாங்கள் மிச்சத்தை செய்யக்களை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ பார்த்தா தெரியும் காலம வெள்ளனையுமே வந்துட்டு வந்தாச்சு. தலையில மறைஞ்சிட்டு சரி காலம வெள்ளனையுமே வந்துட்டு வந்தாச்சு. இது நேற்று பார்த்துருப்பீங்க இல்லை வந்து சின்ன கதவோட நிப்பாட்டி போடமேண்டா.
ம்
இப்போ வந்து காலமான போனேன் அப்படியே நேரம் போய் வர இன்றைக்கும் பவர் கட்டு போல என்று கதைக்கிறாங்க வந்து என்ன பவர் கட்டாமோ
ம் தெரியல என்னன்னு கதைக்கிறான்னு.
இங்கே கதையே இந்த கரண்ட் கொஞ்சம் கொஞ்சம் அடிக்க ஃபுல்லா தெரியும். அன்றைக்கு வந்துட்டு எப்படியாச்சும் அடிக்கத்தான் போகணும்.
கொச்சால உறைஞ்சி தான் கிடக்கு.
நான் நிறைய பெயிண்ட் குடிச்சிருமே ஜாஸ்தி அந்த பக்கம் கொஞ்சம் பாய்ச்சிடுவார்.
ம் கொச்சப்பா வச்சா கதவு கதவுமே தான் பெரும் ப்ரோ.
ரெடியாக இருக்குவேனே. அப்போ இது வந்துட்டு என்னன்னா டின்னர் நான் நேற்று சொல்லிட்டு போனால் வைக்க சஸ்பினா இருக்கிறாங்கன்னா தண்ணி எடுத்து மழை வந்து குடிச்சு போடுவாங்க என்ன தெரியும்.
ம் நல்லா இருக்கும்டா, குடிச்சு பாரு.
உண்மையாவா?
இது வந்துட்டு அந்த ஒரு அட்கோகுலாம் என்ன அட்கோகுலாம் இல்லை
மேங்கோ ஜூஸ் மாதிரி இருக்கு. இது ஐக்கோ ஹோல் மாதிரி தான். நான் ஆட்டி திரும்ப அடிக்க
இவரே தெரியுமே. அப்பா டிவி திருத்துவார் வீட்டை வந்திருக்கா இதை வாங்கி நான் குடிச்சாரு. ஏங்க குடிக்கணும் இது குடிச்சாலும் பறிக்குமா அந்த எனக்கு என்னட்டு குடிச்சாரு.
ஒத்த ஓடி வரைக்கும் கொஞ்சம் தலையை குடிக்கும்.
அதானே தூச்ச போடுறா. இங்க பாருங்க, இப்போ வந்துட்டு பெரிய கதவு தமிழ் அடிக்க போறோம். நாங்கள் தூரத்துல இருந்து நம்ம கண்டு சத்தம் ஒன்றும் கேட்காது. என்ன கம்ப்ரஷன் போட்டால் சத்தம் கேட்காது. அதனால வந்து நாங்கள் அடிக்க வந்து காட்டுறோமே. இப்போ செக் பண்ணி பார்க்குறீங்க போறாங்க. பாருங்க என்ன செக் பண்ணி தான் அடிக்கிறார். கஷ்டம் இருந்துட்டேன்.
இதில் வெட்டி பார்த்துறீங்களா எப்படி கிடக்குது?
இது
இது வெட்டி பார்த்துறீங்க போல இது
இது இதோ. ஓ, இது சும்மா வெட்டி பார்த்து
வெட்டி பார்த்துருக்கீங்க, வெட்டு பண்ண வந்தோம். சரி சரியா, சுவிட்சை போட்டேன்.
அது நீங்க தூக்க போட்டு
எனக்கு வேலை என்னங்க?
உங்களுக்கு பெயிண்ட் அடிக்கணும், ஹோட்டலில் பெயிண்ட் அடிக்கணும்.
கொஞ்சம் கிட்ட வாடா. எனக்கு வந்துட்டு அந்த சின்ன சின்ன கம்பிகளுக்கு வந்துட்டு கோட் கலர் பெயிண்ட் அடிக்க தர போறாங்க. பாருங்க, பெயிண்ட் அடிக்க தான் வந்துட்டு கதவு கலர் வந்துட்டு எடுத்துட்டாங்க. என்ன இதுக்கு அடிக்க இன்னும் படியா இருக்கும் நான் போட்டேன். ஓகே, இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் கதவை அடிச்சு வரட்டு நாங்கள் காட்டுறோம். என்ன மாதிரி அடி வந்து பெயிண்ட் நம்ம ரெண்டாக்கி கலர் எல்லாம் ஃபுல்லாக அடிச்சுட்டு பெயிண்ட் நாளைக்கு போட்டுருவோம் எல்லாருக்கும். இந்த காய்க்கு பாப்போம்.
கீரி பிரேமர் தான் அடிக்கிறேன்.
இது வந்துட்டு கீரி பிரேமராம். கீரியோ கீரி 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 பிரேமராம். அப்படியே பறக்கிறது பெயிண்ட் தான் கைக்கு பறக்குது. ஆமா, மூக்குக்கே நம்ப போகுது. ஓகே, இங்கே வாங்க, நல்ல வடிவாக கிட்ட கொண்டு காட்டுறாங்க. வந்துட்டு ரெண்டாவது கதவு வந்துட்டு அடிக்க போயமே. வடிவா துட ஒரு அஞ்சு கீழே, ஒரு அஞ்சு கீழே.
ஒருக்கா புடியண்ட பெயிண்ட பாப்போம்.
எங்க
நீங்க புடிங்க ஒன்று போடுவீங்க, அப்புறம் அது இல்லை நான் கிடந்தேன், இது இன்னும் இது இல்லை நான் கிடக்கணுங்க.
அம்மா பெயிண்ட் காணாம மெதுவா அடிக்கலாம் அப்படி.
செந்தூரன் வடிவ அடியாதா செந்தூரன் நடிக்கிறத?
வடையத்தான் அடிக்கிறேன்.
அப்புறம் உனக்கு நட்டம் பண்ணிட்டு மேலால பிடிக்காத. அடே செந்தூரன், இது நேற்று கரண்ட்
வடையத்தான் அடிக்கிறேன்.
அம்மா
நேற்று அடிக்கிறது இல்லை, நீ வாங்கின மிஷின். அப்ப நேற்றும் அநியாயம் தானேடா.
அவனுக்கு கதைக்கிறான் அவன்.
இது வந்துட்டு வாடகை தான் வாங்கினவன். சரி, அப்போ ஒரு நாளைக்கு வந்துட்டு 2000 ரூபா வாடகையா. அப்போ வந்து இதை கொடுக்க வந்து இப்போ 3 நாள் நாள் கொடுக்குறேன்னா 2000 ரூபா 6000 ரூபா காசு கொடுக்கணும்.
நீ நேற்று கொடுத்துருக்கலாமடா.
என்ன வந்துட்டு வாடகை காசு மட்டும் வந்துட்டு 6000 ரூபா கொடுக்கணும். என்ன செய்யுது, இதே வந்து தொழிலாக வந்துட்டு வீட்டை எடுத்து வச்சிருந்தா 35,000 ரூபா காசு இந்த மிஷின் எல்லாம் உழைச்சி எடுத்துக்கலாம் அந்த நேரம்.
அதுக்கு எடுக்க நாளைக்கு பார்ப்போம்.
சரி, இங்கே வந்துட்டு பெயிண்ட் அடிக்க வாங்க. ஆமாம், பெயிண்ட் வந்து போட்டு நெஞ்சுக்கு நோ அஞ்சு வெளியால வாங்க. இங்க வெளியில பார்த்தா தெரிஞ்சு பாருங்க.
பிடிக்க போறேன்.
இதுலேயுமே வந்துட்டு நான் அடிச்சு காய விட்டு கிடக்கு. இங்கே இங்கே பாருங்க, கதவை கொண்டு வந்து வெளியே வச்சு கிடக்கு காய. இங்கே இங்கே பாருங்க, வெளியில காய வச்சு கிடக்கு. அப்படி வந்து இங்கே எல்லாமே கோயிலில் வந்துட்டு திருவிழா நடக்குது, கொடியேறிட்டு தான். அடி பிராக்கு பார்க்காத, அடி பிராக்கு பார்க்காம இங்க வா.
அவனுக்கு வேண்டாம்.
அதில் கொண்டு போ. எங்க கொண்டு போற?
பட்டத்துக்கு தந்தோம்.
சேர்ந்து கொடுத்தனே பெயிண்ட்.
ஏன் பெயிண்ட் கிடந்தா கொண்டு போயிடு.
ரைட், இப்போ வந்துட்டு இந்த கதவுக்குமே அடிக்க போகிறோம் பாருங்க, நாங்கள் காட்டுறோமா. சிவத்த பெயிண்ட் வந்துட்டு அடிக்க போகிறோம். இது கொஞ்சம் வந்துட்டு கலர் கொஞ்சம் மஞ்சள் மங்கின கலராக கிடக்கு, ஆரஞ்சு கலர் வந்து.
இதுதான் படியா இருக்கு.
இதே வடிவா இருக்கும்,
நல்லா இருக்கு.
சரியா? இந்த கலர் பெயிண்ட் நம்ம வந்துட்டு இந்த ரெண்டுக்குமே அடிக்க போகிறோம். நாம அப்படியே வந்து பார்த்தா தெரியும், தகரம் எல்லாமே வந்துட்டு பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறாங்க. பாருங்க, அதில் தகரம் எல்லாமே வந்துட்டு பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க. இதுல இந்த விளையாடினது இது வந்து கொஞ்சம் வடிவா இருக்கட்டுமென்றதுக்காக வந்துட்டு பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க.
நான்
என்ன சரி, ரெண்டு கதவுமே வடிவாக காயுது. அப்போ வந்து இதுக்கு நாங்கள் அடிக்க போகிறோம். அடிப்போம்பா.
அது மூக்கு கவர்டு.
உனக்கு ஒன்று நடக்காது, செஞ்சதானே. ஓகே, நாங்கள் அடிச்சு போட்டு பார்ப்போம். பெயிண்ட் அடிக்கலாம் பாருங்க. மயிலுக்கு வந்துட்டு ஃபுல்லாக அடிச்சாச்சு. நெஞ்ச ரெண்டு மயிலுக்கு அடிச்சாச்சு. கதவை பார்க்க ஆசையாக கிடக்கு. இப்போ கடைசி கட்டத்தில் இல்லாமல் வந்துட்டு முடியேக்கலாம வந்து சொன்னோம். முடியக்க அம்மா சொன்னா தானே கூப்பிடுவோம். அந்த வந்து அம்மும் பேர் அப்புறம் என்ன கண்டு பத்தி
அதான் பாக்க என்ன வடிவா இருக்கானே நம்ம எங்களுக்கு.
உண்மையாக தானே ஒன்றும் செய்யல. இந்த விட சேர்ந்து
நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
நாங்கள் பெயிண்ட் அடிக்க போகிறோம்.
உங்களுக்கு தெரியுமே,
சொல்ல தெரியாது, உறைஞ்சு தெரியாது.
கொஞ்சமா கொடுங்க, ஊத்தி போடுவேன்.
ஓம் கவனம் காணுங்க.
அடிக்கிட்டே இந்த வாங்க.
என்னங்க நீங்க இது ஒன்று தான் அடிக்கலாம்.
அடிங்க நீங்க வாங்க.
வாங்க
நீங்க ஊத்திடுவீங்களா?
வாங்க, அடியப்பாரு சும்மா.
பாப்பா மாடிங்க இருக்கா நீங்க.
ஊத்தி ஊத்தி அடிக்காம தேவையான படிக்கலாம்.
நான் வித்தியாசம் பண்ணி எல்லா வேலையும் செய்ய வேண்டிய எனக்கு கொஞ்சம் செய்யாது. வீட்டை நிற்க வேண்டிய செய்கிறேன் வேலை.
நீட்டா அடிங்க. அதுக்காக சொட்டு சொட்டு மேலால அடிங்க காணும். பெயிண்ட் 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 முடிஞ்சா பெயிண்ட்.
நீங்கள் கடும் மாக்கொள்ளானே அம்மானு.
அதுக்காடி நீங்க ஃபுல்லா அடிக்க.
பார்த்தீங்கன்னா
அது சொந்தக்காரப்பா வெளியே சொல்லக்கூடாது, நீங்கள் கணக்கே பார்க்கக்கூடாது. நீங்கள் அம்மு அம்மு உனக்கு அடிப்பாள் இரவு.
ம்
நீங்களும் சொந்தக்காரப்ப காசு பார்க்க கூடாது, தெரியும்.
அதான்
அதான் சொந்தக்காரட்டா காசு பண்ணக்கூடாது.
அதுவே சொந்தக்காரன்னா கணக்கு பார்க்க கூட அம்மா கொடுத்து கொண்டே இருக்கணும்.
அது சரிதான். இருந்தா என்னப்பா நாங்கள் இத்தனைக்கும் சும்மா இருந்துருப்போம் தாங்க அடிங்க ஒன்று கதவே வேண்டாங்க.
அதே மாதிரி தான் நாங்களும் இருந்தா என்னப்பா சும்மா செஞ்சு வந்திருப்போம்.
நீங்க உங்களால் தயச்சலி கேட்கலையே செஞ்சுதான் சொல்றோம்.
காசு இருந்திருந்தா நாங்களும் சும்மா செஞ்சு வந்திருப்போம் தானே உங்களுக்கு.
அதானே அம்மு, நாங்கள் இப்ப வந்து கேட்கல தானே காசு தாங்க உண்டு.
ம்
நாங்கள் அதை காசை கழிச்சு கொடுக்க சொல்றோம். காசு கேட்காதீங்கோ. ஆனா நீங்களும் கூலியெல்லாம் வாங்கக்கூடாது. இதெல்லாம் பாரு, இப்போ அத்தியாக்கண முறையில் காசு வாங்கக்கூடாது.
அவ நீங்க அங்க சாப்பாடெல்லாம் நீங்க பாருங்க.
அது இப்போ வேலை இல்லைன்னு என்ன செய்வேன்?
வேலை இல்லாட்டி என்ன செய்யற? வேலைக்கு எதுண்டாலும் ஒரு வேலைக்கு வர்றாங்க.
யோசிப்பேன். சரியா? எனக்கு இப்போ வேலை சரியாண்ட உடனே செஞ்ச வேலையை பார் கொஞ்சம் பெயிண்ட் தான் மனச்சாட்சி இல்லாம
அடிக்கிற அளவு இருக்குது, பின்ற வேலை இருக்கு தெரியுமா?
பழக்கம் இல்லை தானே இல்லையப்பா. எல்லாம் பழகினா தான் செய்யலாம். இப்போ திடீரென்று பிடிச்சி செந்து செந்து இந்த யூடியூப் வீடியோ எடிட் பண்ணி செய்யலான்னா செய்வானே. பக்கந்து பழகணும், எல்லாத்துக்கும் ஒரு பழக்கம் தானே. புரஸ் பிடிச்சி நானுங்க கை
அடிக்கிற அளவு தெரியும் போல.
இங்கே வெயிலாக கிடக்கு.
கோல்டு கலர் பெயிண்ட் மிச்சம் வந்தா பட்டாங்க கட்டி ஏத்தலாமே அங்க.
கோல்ட் கலர் இல்லையோ கருத்தை பொழுத்தி தான் தோணும் பின்ன வடிவா இருக்கு.
அதான் கருப்பு கலர் பெயிண்ட் இருந்தா.
கருத்த கலர் பொழுத்தி.
இல்ல கருப்பு கலர் பெயிண்ட் இருந்தாலும் போய் என்ன அடிக்கலாம் தானே கருப்பு. உங்களோட கேட்டு இந்த மாதிரி பட்டாங்கட்டி ஏத்தேன்
ஆனா நினைச்ச வடிவா கிடக்கல கலர் வேணே.
வடிவா இருக்கு பாக்கேன்னு இல்லை.
அங்க சேர்ந்து அடிக்கிற கொண்டே காட்டுறாங்க. வாங்க சேர்ந்து என்ன மாதிரி வந்துட்டு இருந்து அடிக்கிறாங்க. தம்பி இங்கே அண்ணா அடிக்கிறது.
ம்
சரி ஓகே, நாங்கள் வந்து இந்த சில்வருக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிப்போம். நாங்கள் அதை அடிச்சு போட்டு என்ன வேணும்னு சொல்லி காட்டுறோம் உங்களுக்கு. நாங்கள் வந்துட்டு நல்ல வடிவாக வந்துட்டு பெயிண்ட்லாம் அடிச்சுட்டு இருக்கோம். நாங்கள் செஞ்சு கொண்டு காட்டிட்டு வராங்க. உங்களை கதவு செஞ்சு பார்த்தா தெரியும். அதனால வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கோம். மற்ற கதவு வந்து அடிச்சாச்சு. ஓகே, என்னமோ நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இந்த மாதிரின்னு சொல்லி அடிக்கைகளை வந்து காட்டுறோம். வந்துட்டு பெயிண்ட் அடிக்கிறது வந்துட்டு ஒரு கஷ்டம் தெரியுமோ? என்னென்ன தனியாக அடிச்சு பண்ணிருக்கேன். ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ இங்கே நல்ல வடிவாக வந்துட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கோம். இங்கே முட்டை கொண்டு வந்துட்டு நல்ல வடிவாக வந்துட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கோம். ஓகே, நாங்கள் அடிச்சு போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க, எல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு முடிச்சு இப்போ வந்துட்டு அந்த சில்வர் குண்டுகள் எல்லாம் போட்டுறாங்க. அந்த நாலஞ்சு குண்டா இருக்கும் பண்ணு பாதி தான் கிடக்கு குண்டுல பாதியை மட்டும் மட்டும் கட்டி வச்சுக்காங்க.
அதுதான் பாதிய காணையில சந்திரன்
எப்படி மூளை வேலை செய்யுது?
ஓ, சிக்கனை போட்டு தான் பாக்குறேன். நான் குண்டு குண்டா இல்லை சொன்னேன், நான் ஃபுல்லா உருண்டையா குண்டா இருக்கும் வந்து பார்த்தா பாதியாங்க, பாதியும் இல்லை, ஒரு காவாசியும் வராது, அது ஒரு தகர துண்டு.
காவாதி ஏன் சந்திரன் இப்படியா போட்டுறது? இல்லாட்டி நீங்க எல்லாம் போட்டுருங்க.
மிச்ச பிடிச்சா தான் எங்களுக்கு லாபம்.
தூரத்துல இருந்து பாருங்க, கதவு வந்துட்டு இன்னொரு வடிவா கிடக்குன்னு பாருங்க. அப்படி எங்களை இது பார்த்தா தான் தெரியும். நாளைக்கு வந்துட்டு வீட்டை கொண்டு வைக்கிறது என்ன, நாட்கள் எல்லாம் வச்சு வைக்கிறதோடா
ம்.
நாக்கல் யானைக்கல் எல்லா கல்லும் வச்சு தான்
எல்லாமே வைப்போம்.
பக்கத்துல மாடுகள் பசுகள் எல்லாம் முடியுமா?
வைக்கிறது.
அப்புறம் என்ன
இப்ப என்ன அவசரம் அவசரமா போட்டுரு.
பின்ன தகரம் வச்சா நட்டு கையை ஒட்டி பூட்டுற கஷ்டம்.
அடையா தகரம் பெற போகுது அந்த இடத்துல.
ம்.
அவருக்கு தெரியுமுங்க, நீங்க குழப்ப கூடாது.
எழுபத்தாம் வந்துட்டு அந்த தகரங்களுக்கு இடையில வந்துட்டு அந்த அலுமினியம் அதுல வந்துட்டு பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிட்டாரு பாருங்க. கொஞ்சம் இதுல பார்த்தா தெரியும் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு வச்சுக்கிடாக்குன்னு.
நான் போறேன்.
அப்படியே வந்துட்டு அம்முமே வந்து இப்ப எங்க போக போறீங்க?
நான் வீடியோ எடுக்க போறேன்.
அம்மா இது நில் பாப்போம், வடியா இருக்கும் பாப்போம். உன்னோட பாப்போம் எப்படி இருக்கு. ரைட், நல்லா தான் கிடக்குன்னு. இது வந்துட்டு நாங்க சொல்லியிருப்போம் தானே முதல்ல. என்ன நான் இங்க வந்து யாருக்க போறேன்?
இடைக்கலா இல்ல இடைக்கலாம்.
இது நாங்க சொல்லியிருப்போம், கதவை பூட்டி இருந்தா அந்த பாதைக்கால போய் வரலாம்.
இப்ப அப்படிதான் போறோம். இந்த இதுவும் அடைக்க மாட்டோம்.
அப்படிதான் போறோம்.
என்ன சுந்தர சந்திரன் அடைக்க போறீங்களோ? ஆனா உண்மையா ஆள் பார்க்கத்தான் இப்படி.
ஆனா தொப்பி தொப்பி நல்லா கிடக்குன்னு.
ஆனா வேலை செய்வார் தெரியுமா? சரியா என்ன?
ஆமா வாராக என்ன சொல்லுவாங்க, வந்து ரெண்டு இப்படி தலையில இழுத்து போட்டு உள்ள உள்ள வரைக்கும் தலையில இழுத்து பார்த்து தான் வரையும் உள்ளுக்கு.
சரியா, கொஞ்சம் பெருசா வச்சிருக்கலாம் என்னடா.
அதுக்கு தான் நான் சொன்னேன், நான் கொஞ்சம் பேச வைக்கிறாங்க குண்டுவல.
ம்.
சரி நீங்களுமே போயிட்டு வாங்க, நாங்கள் வேலையை பார்க்கணும்.
ஆனா உண்மையா இவர் நல்ல வேலை செய்வார்.
குழப்பாத நம்ம வேலை செய்ய குழப்ப கூடாது, நம்ம வந்து நிக்க கூடாது வேலை செய்யற இடத்துல.
நீங்க சொல்றத கேளுங்க.
அவர் வேற வேற சாப்பிட்றாங்க, வேற தேர்தல் நிக்க வேற வேற.
நீங்க கடவுளே, நான் கூப்பிடவே இல்லை.
நான் நீங்க போங்க.
நீ என்ன கூப்பிடுற? நீ சரி, நான் போட்டு வரலாம். நீங்க கதை.
சரி வராங்கணுமே. சரி ஓகே ஓகே.
இங்க சரி வா.
என்ன வந்துட்டு நாங்கள் இதெல்லாமே செஞ்சாய் தானே வந்துட்டு அந்த பெயிண்ட் கொஞ்சம் என்ன அடிக்கணும், அந்த ஹோல் கலர் பெயிண்ட் அதையும் அடிச்சு போட்டு நாங்கள் இதெல்லாம் பூட்டிக்க வந்து காட்டுறோம் உங்களுக்கு. எல்லா கதவுமே வந்துட்டு வேலை முடிஞ்சவன் வருதாங்களை வந்துட்டு அந்த தகரங்கள் வந்துட்டு பெரிய கேட்டுக்கு வந்து அடிக்க சரியா சின்ன கதவை தான் வந்துட்டு பெஸ்ட்டாக முடிக்கணும்னு சொல்லி பார்த்து வந்துருக்கான்.
ம்.
அப்போ இப்போ தான் வந்து அலுமினியம் பண்ணணும்னு சொல்லி அதையுமே வந்துட்டு பண்ணின்னு வந்து நாங்கள். அம்மா பிடிச்சிருக்கோம் கதவு அடியா இருக்குது.
வடிவா இருக்கு. தந்துடுவோம் உங்களுக்கு.
ஏனுங்க நல்லா கிடக்குண்ணே.
உண்மையா வடிவா இருக்கு என்ன?
இந்த வள்ளியெல்லாம் போட்டு நுழைஞ்சு வாங்க. என்ன வழியா இருக்குது வள்ளியை கொண்டு வந்து காட்டுறாங்க.
ம். இங்கே குண்டு வலி இது.
குண்டு வழியில பாத்தி அரைவாசி வள்ளியெல்லாம் பூட்டி கிடக்கு. நான் நினைச்சேன் முழு குண்டு வருமண்டு. ஆனா வந்து ஃபுல்லா வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு பார்க்கவே வந்துட்டு வேற லெவலில் இருக்கு.
அப்படி.
அவ செந்துமே வந்து நாங்களை வேலையை அன்னிக்கிறதால வந்துட்டு நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நாளை இது நம்ம வந்துட்டு எல்லாம் கேட்டு செஞ்சோன்னு நாங்க உங்களுக்கு வீடியோ வந்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறோமே.
ம். ஓ
கடைசியில ஃபுல் ஃபினிஷிங்கை காட்டணுமே, வடிவா இருக்கும்.
அதான் அப்பதான் வடிவா இருக்கு.
அப்போ வந்துட்டு கொஞ்சம் சர்ப்ரைஸாகவும் இருக்கும் நாளைய பார்க்க.
ஓ என்ன மிச்ச வேலை இருக்கல்ல இதுக்கு.
இதுக்குதான் என்னமத்தான் வந்துட்டு வேலை இருக்குன்னு சொல்லலாமே. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கலாக்கார பஸ் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் கிளிக் பண்ணுங்க.
பக்கத்துல பெல் வேணா கிளிக் பண்ணுங்க.
நாளைக்கு வந்துட்டு எல்லாரையும் அம்மா அம்மம்மா எல்லாம் வந்தோடனே சந்திப்போமே.
ஓ பாய்.
Okay, bye.